நம்ம ஊர் பிள்ளையார மாதிரி தொந்தியும் தொப்பையுமா அத்தோடு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற சீனர்களோட லாஃபிங் புத்தா, இந்த சிலைகளை அடிக்கடி பார்த்துருப்போம். கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னால நம்ம ஊர்ல கூட இந்த சிலைகளை கடைகள்லையும் வீடுகள்லையும் வச்சிருக்கிறது அதிர்ஷ்டத்தை தரும் அப்படின்னு நம்பப்பட்டது. பரிசு பொருட்களாக கூட இந்த பொம்மைகளை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. குபேர பொம்மை அப்படின்னு பயன்படுத்துகிறோம், அது உங்களுக்கெல்லாம் ஞாபகத்தில் இருக்கலாம். ஆனால் அவங்க ஏன் உம்முன்னு கம்முன்னு இல்லாமல் எப்பவும் ஜம்முன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க? உண்மையில் அவங்க யாரு? அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக, உங்களை தேடி என் குரல் வடிவில் ஜென் புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஃபூட்டே என்று சீன மொழியிலும் ஹோட்டே என்று ஜப்பானிய மொழியிலும் அழைக்கப்படுற இந்த சிரிக்கும் புத்தர் பௌத்த மதம் மற்றும் டாவோ மதங்கள்ல சிறப்பான இடம் வகிக்கிறாங்க. 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே புத்தரை போலவே ஒருவர் வாழ்ந்திருந்தார் என்பது சீன தேசத்தில் உள்ள ஒரு நம்பிக்கை. கௌதம புத்தரை போலவே அவங்க மண்ணில் அவதரித்தவர் தான் ஃபூட்டே அப்படின்னு சொல்லுது சீன வரலாறு. புத்தரோட 10 அவதாரங்களில் ஒன்னா இந்த சிரிக்கும் புத்தரை சொல்றாங்க. புத்தரோட இன்னும் ஒரு பிறப்புன்னு சொன்னாலும் உண்மையில் இந்த சிரிக்கும் புத்தரை யாருமே வழிபடுறதில்ல. பெரிய வயிறும் சிரித்த முகமும் மிகுந்த கருணையும் தயாள குணமும் கொண்ட இந்த ஃபூட்டே என்ற சிரிக்கும் புத்தரோட தோள்ல ஒரு பெரிய சாக்குப்பை இருக்கும். அதுல நிறைய உணவும் இனிப்பு பண்டங்களும் இருக்குமா. இதை குழந்தைகளுக்கும் வறுமையில் வாடுறவங்களுக்கும் தரது இந்த சிரிக்கும் புத்தரோட வழக்கம். அதனால எல்லாருக்கும் மிகவும் பிடித்தவராகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவராகவும் இவர் பார்க்கப்பட்டார். இந்த சிரிக்கும் புத்தர்கள் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறதோட காரணத்தை உணர்த்தக்கூடிய சீன பழங்கதைகள் இருக்குது. அந்த கதைகளை தான் இன்னைக்கு ஜென் புதனில் நாம கேட்க போறோம். இப்போ கதைக்குள்ள போகலாமா? முதல் கதை, தொப்பை சிரிப்பு. சீனாவில் 3 புத்த ஞானிகள் இருந்தாங்க. எங்க போனாலும் ஒன்னா சேர்ந்து தான் அந்த 3 பேரும் போவாங்க. ஒரு ஊருக்கு போனா அந்த ஊரோட மைய பகுதியில நின்னுக்கிட்டு வயிறு குலுங்க குலுங்க சிரிக்க தொடங்கிடுவாங்க. அவங்க இப்படி சிரிக்கிறத வேடிக்கை பார்க்க கூடுற கூட்டம் கொஞ்ச நேரத்துல அந்த ஞானிகளோட சேர்ந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இந்த ஜென் ஞானிகள் அவங்களோட சிரிப்பை தவிர வேறு எந்த விதமான ஆலோசனையோ புத்திமதியோ சொல்ல மாட்டாங்க. சிரிக்கிறத தவிர யார்கிட்டையும் எதுவும் பேசவும் மாட்டாங்களாம். எப்பவும் அவங்க இருந்த இடத்தை மகிழ்ச்சியாகவும் உற்சாகம் நிறைந்ததாகவும் வச்சிருந்ததால தான் மக்கள் அவர்களை சிரிக்கும் புத்தர்கள் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஒரு முறை இந்த சிரிக்கும் புத்தர்கள் ஒரு கிராமத்துக்கு போனாங்க. அப்ப அவங்கள ஒரு ஞானி நோய்வாய்ப்பட்டு திடீரென இறந்து விடுகிறார். அந்த கிராம மக்கள் எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருக்கிற அந்த சிரிக்கும் புத்தர்கள் இப்ப என்ன செய்வாங்க? குறைந்தபட்சம் சக துறவியோட மரணத்துக்காக மற்ற ரெண்டு துறவிகளும் அழுவதை பார்க்கலாம் அப்படின்னு எல்லாரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மரணம் நடந்த இடத்துல எல்லா கிராமத்தவர்களும் ஒன்னா கூடி வந்தாங்க. இறந்த துறவியோட சடலத்தை பார்த்தபடி மற்ற இரண்டு துறவிகளும் வயித்தை பிடிச்சுக்கிட்டு சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கிராம மக்கள் எல்லாருக்கும் ஒரே குழப்பம், ஆச்சரியம். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டு இருந்த அந்த துறவிகளை பார்த்து எல்லாரும் வற்புறுத்தி கேட்டாங்க. துறவிகள் முதல் முறையா பேச தொடங்கினாங்க. இறந்து கிடப்பவன் வென்று விட்டான். யார் முதலில் இறப்பார்கள் என்பது எங்களுக்குள் பெரிய போட்டியாக இருந்தது. இவன் எங்களை தோற்கடித்து விட்டான். எங்களுடன் இவன் பல ஆண்டுகள் சேர்ந்து சிரித்தான். நாங்கள் சந்தோஷமாக இருந்திருக்கிறோம். அவனை வழி அனுப்புவதற்கு சிரிப்பை தவிர வேறு என்ன சிறப்பு வழிமுறை இருக்க முடியும் என்று சொன்னார்களாம் அந்த துறவிகள். அந்த இரண்டு துறவிகளும் சக துறவியோட மரணத்தை பார்த்து சிரிச்சதுக்கான காரணம் அப்பதான் எல்லாருக்கும் தெரிய வந்தது. அந்த இறந்த துறவி தன்னோட மரணத்துக்கு பிறகு தனது உடையை மாற்ற வேண்டாம்னு, தன்னை குளிப்பாட்ட வேண்டாம்னு உத்தரவு போட்டிருந்தாராம். நான் ஒருபோதும் தூய்மை குறைந்தவனாக இருந்தது இல்லை. நான் வாழ்க்கை முழுக்கவும் சிரிச்சுக்கிட்டே இருந்ததால அழுக்கு என்னிடம் சேரவே இல்லை. சிரிப்பு என்பது இளமையானது, புத்துணர்வு வாய்ந்தது, இப்படி சொல்லி இருந்தாரா அந்த துறவி. அதனால அவரோட விருப்பப்படியே அவரோட சடலத்துக்கு தீ வைத்தார்கள். அவருடைய உடல் எரிய தொடங்குச்சு. சிதையில் எரிந்து கொண்டிருந்த அந்த துறவி சிரிக்க தொடங்கினார். ஆமாம், அவருடைய உடல் சீன பட்டாசுகளாக மாறி வண்ண வண்ண வான வேடிக்கையாக மாறியது. அந்த அதிசயத்தை பார்த்துக்கிட்டு இருந்த கிராமத்தவர்கள் எல்லாரும் சிரிக்க தொடங்கிட்டாங்களாம். சிரிப்பின் முக்கியத்துவத்தை உணர்த்திய அந்த மூன்று துறவிகளும் மூன்று புத்தர்களாக இருக்கலாம் அப்படின்ற கருத்தும் இன்று வரைக்கும் சீனர்களிடையே இருக்குது. சிரிக்கும் புத்தர் பற்றிய இரண்டாவது கதை. தலைப்பு ஒரு காசு கொடு.
சிரிக்கும் புத்தர் என்று அழைக்கப்பட்ட ஹோட்டே தான் ஒரு ஜென் குருவா ஆகணும்னோ சீடர்களை சேர்த்துக்கணும்னோ நினைக்கவே இல்லை. தானும் சிரித்து மற்றவங்களையும் சிரிக்க வச்சு அதையே ஒரு தியானம் போல செய்து வந்தார் அவர். அவருக்கு இன்னொரு பழக்கம் இருந்துச்சு. ஜென் மார்க்கத்துக்கு தொடர்புடைய ஆட்கள் யாரை பார்த்தாலும் கை நீட்டி ஒரு காசு கொடு என்று கேட்பார். யாராவது அவரிடம், ஏன் சுவாமி கோவிலில் போய் உட்கார்ந்து உபதேசம் செய்யலாமே என்று கேட்டால் அவர்களிடமும் ஒரு காசு கொடு என்றுதான் மீண்டும் சொல்வார். அதுதான் அவருடைய பதில். ஒரு காசு கொடு என்பது உண்மையாக பிச்சை கேட்பது இல்லை. எனக்கு கொடுக்க நீ என்ன வைத்திருக்கிறாய் என்பதுதான் அதனுடைய உண்மை பொருள். உன்னிடம் இருப்பதை எல்லாரிடமும் பகிர்ந்து கொள் என்பதுதான் அதனுடைய பொருள். சிரிக்கும் புத்தர் சொல்ற செய்தி உங்களுக்கு புரியுதா? சரி, இப்ப சிரிக்கும் புத்தர் பற்றிய மூன்றாவது கதை, உலகம் என்னும் மூட்டை. ஒரு தடவை சிரிக்கும் புத்தர் ஒரு கிராமத்துக்கு போனார். வழக்கம் போல தன்னோட பையில இருந்த இனிப்புகளை அங்க இருந்த குழந்தைகளுக்கு தராரு. பிறகு அந்த குழந்தைகளோட மகிழ்ச்சியா சிரிச்சு விளையாடிட்டு இருந்தாரு. அப்ப அந்த பக்கமா வந்த ஒரு ஜென் துறவி ஹோட்டேயை பார்த்து, ஜென்னின் முக்கியத்துவம் என்ன என்று கேட்டார். ஹோட்டே உடனே தன்னுடைய தோளில் இருந்த பையை தூக்கி தரையில் போட்டுவிட்டு அமைதியாக நின்றார். உடனே திரும்பவும் அந்த துறவி, ஜென்னின் நடைமுறை என்ன என்று கேட்டார். ஹோட்டே கீழே கிடந்த தன்னுடைய பையை எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு திரும்பி பார்க்காமல் நடந்து போனார். இந்த நிகழ்வில் சிரிக்கும் புத்தர் சொல்வது என்ன? இதுதான். தோளில் உள்ள பைதான் இந்த உலகம். நாம் உலகத்தை சுமந்தே தீர வேண்டியுள்ளது. அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி. ஆனால் எந்த நேரத்திலும் அதை தூக்கி எறியவும் நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதை தான் தன்னுடைய செயலின் மூலம் காட்டினார் ஹோட்டே என்று அழைக்கப்பட்ட சிரிக்கும் புத்தர். இன்றைய ஜென் புதனில் நாம் கேட்ட சிரிக்கும் புத்தர் பற்றிய தகவல்கள் மூலமாக நாம் நம் மனதில் நிறுத்த வேண்டிய மூன்று பிரதான சிந்தனைகள். 1, சிரிப்பு. 2, பகிர்ந்து மகிழ வேண்டிய மனப்பான்மை. 3, நிலையில்லாத உலகம், அதனால் போகிற போக்கில் ஓர் எளிமையான வாழ்க்கை. இன்றைய ஜென் நேரம் உங்களுக்கு எல்லாம் பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். இறுக்கம் நிறைந்த இந்த உலகத்தில் இனி யாராவது புன்னகைத்தால் நாமும் புன்னகைப்போம். யாராவது உரக்க சிரித்தால் நாமும் உரக்க சிரிப்போம். யாருமே சிரிக்காவிட்டாலும் ஒரு புன்னகையை உதிர்த்து அந்த நாளை சிரிப்பால் துவக்குவோம்.
மகிழ்ச்சியை நாம் இருக்கும் இடங்களில் எல்லாம் பரப்புகிறவர்களாக நாம் இருப்போம். ஆமாம், இனி உம்முன்னோ கம்முன்னோ இல்லாமல் சத்தமாக சிரிச்சுக்கிட்டே ஜம்முன்னு சந்தோஷமாக இருப்போம். உங்களுக்கு ஜென் கதைகள் கேட்பது பிடிக்குமா? தொடர்ந்து இது போன்ற ஜென் கதைகளை கேட்க வேண்டுமா? இப்படிக்கு வானவில்லால் வலையொலி பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணுங்க. நான் இதுவரைக்கும் சொன்ன எல்லா ஜென் கதைகளும் ஜென் கதைகள் என்ற தனியாக பிளேலிஸ்டில் இருக்குது. அதை சொடுக்கி நீங்கள் கேட்கலாம். இந்த காணொளியிலும் டிஸ்கிரிப்ஷனில் இதுவரை சொன்ன எல்லா ஜென் கதைகளும் லிஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். அங்கிருந்தும் நீங்கள் சொடுக்கி கேட்டுக்கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருப்போம், மகிழ்ந்திருப்போம், நிறைந்திருப்போம். நன்றி.